வேடசந்தூரில் இந்தி திணிப்பிற்கு எதிராக திமுக இளைஞரணி மற்றும் மாணவரணி சார்பில் ஆர்ப்பாட்டம். ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. மும்மொழி கொள்கையை ஏற்காவிட்டால் தமிழ்நாட்டிற்கு நிதி இல்லை என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேசியதற்கு தமிழ்நாட்டில் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. இந்த நிலையில் ஹிந்தி திணிப்பிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக திண்டுக்கல் மேற்கு மாவட்ட திமுக மாணவரணி மற்றும் இளைஞரணி சார்பில் வேடசந்தூர் ஆத்துமேட்டில் பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த பேரணிக்கு மேற்கு மாவட்ட துணை செயலாளர் ராஜாமணி தலைமை தாங்கினார். பேரணியை தமிழ்நாடு சட்டமன்ற மதிப்பு கூட்டு தலைவர் காந்திராஜன் எம்எல்ஏ துவக்கி வைத்தார். வேடசந்தூர் ஆத்துமேட்டில் தொடங்கி சாலை தெரு தபால் நிலையம் வரை ஹிந்தி திணிப்புக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பியவாறு பேரணியாக சென்றனர். அதன் பின்னர் தபால் நிலையம் அருகே அமைக்கப்பட்டு இருந்த மேடையில் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக பல்வேறு கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய செயலாளர்கள் வீரா சாமிநாதன், கவிதா பார்த்திபன், சீனிவாசன், சசி ராஜலிங்கம், சுப்பையன், பாண்டி, நகர செயலாளர்கள் கார்த்திகேயன், செந்தில்குமார், கணேசன், கருப்பன், கதிரவன், இளைஞரணி அமைப்பாளர் ஹரிஹரசுதன், துணை அமைப்பாளர் ரவிசங்கர், மாணவரணி அமைப்பாளர் செல்வகுமார், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் தினேஷ் முத்துகிருஷ்ணன் மற்றும் திமுக நிர்வாகிகள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அனுமதியோம், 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 அனுமதியோம்.
நிர்வாகிகளையும் மற்றும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றியை தெரிவித்து
மாணவருடைய அமைப்பாளர் தினேஷ் முத்துகிருஷ்ணன் அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்.
ஒன்றிய அரசின் மும்மொழி கொள்கையை எதிர்த்து மற்றும் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட திமுக மற்றும் மாணவர் கூட்டமைப்பு சங்கங்கள் எஃப்எஸ்ஓடிஎன் சார்பில் நடைபெறும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட துணை
தமிழகத்தின் இரு கண்களாம் தமிழகத்தின் இரு கண்களாம் இருமொழி கொள்கையை விடுத்து மும்மொழியை திணிப்பதன் மூலம் மறைமுகமாக இந்தியை திணிக்க எத்தனிக்கிறார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்களால் கொண்டு வரப்பட்ட
மற்றும் துணை அமைப்பு துணை அமைப்பாளர்கள் தம்பி ரவி அவர்களே, பாண்டி அவர்களே, ராஜ்குமார் அவர்களே மற்றும் பல்வேறு பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு
மாவட்ட ஐடி விங் அமைப்பாளர் அண்ணன் தினேஷ் அவர்களையும் மற்றும் மாவட்ட துணைச் செயலாளர் அண்ணன் கவிதா தாமரசெல்வி கவிதா முருகன் அவர்களையும் மற்றும் இங்கே எல்லா வந்திருக்கும் திரளாக கலந்து கொண்டிருக்கும் இளைஞர்கள் மற்றும் கழக உடன்பிறப்புகள் அனைவரையும்
வாழ்க வாழ்க வாழ்கவே, தந்தை பெரியார் வாழ்கவே, அண்ணல் அம்பேத்கர் வாழ்கவே, பேரறிஞர் அண்ணா வாழ்கவே, தலைவர் கலைஞர் வாழ்கவே.